ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. செம்ம பவர்ஃபுல்லான ஒரு அப்டேட்டுங்க தலைவர் டைரக்டர் கிட்டேருந்து. எஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளான் is on அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஹீரோ ஹீரோயின், அதாவது விஜய் காவேரி, நடுவில் நம்ம டேரக்டர், பின்னாடி வந்து நம்மளுடைய ராகினி. ஓகே சூப்பர் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய லக்ஷ்மி பிரியா. இதை அப்படியே ரீஷேர் பண்ணி அதே மாதிரியே ஏ அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க ராகினி. என்னடா அது ராகினியே ஏன்னு கொடுத்துருக்காங்கன்னா அந்த பிளான் பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். The plan is on. So இதில் என்ன விஷயத்த அவர் வெளியில் சொல்ல வர்றாரு டேரக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ராகினிக்கு எதிராக விஜயும் காவேரியும் எடுக்க போகிற சம்பவமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதில் விஜயோட ஆக்ஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயோட ஆக்ஷன் இல்லைன்னா இந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டார் டேரக்டர், கரெக்டாக? ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம லாஸ்ட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, ராகினியோட முகத்திரை கிளியற மாதிரி ஏதாச்சும் கொண்டுட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தானே பேசியிருந்தோம். ஸோ அது ரிலேட்டடான ஸோ ஒரு பயங்கரமான விஷயம். ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாத்தையுமே டேக் பண்ணி பயங்கரமாக வந்து விக்கா அப்படின்லாம் டேக் பண்ணி செமையாக நம்மளோட டேரக்டர் கொடுத்துருக்காரு. பொதுவாக வந்து பிரவீன் மன்னர் சார் பொதுவாக அவருடைய சீரியல்லே இந்த சீரியலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இது மாதிரியான அப்கமிங் சீன்ஸ்க்கு ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு மியூசிக்லாம் கொடுத்து அந்த மியூசிக்லேயே பாருங்களேன் இந்த ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க, அதாவது ஆரம்பமாகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு அந்த சாங்லேயுமே அவர் அந்த ஸ்டோரியில் வைக்கிற சாங்லேயுமே ஒரு க்ளூ கொடுக்குறாரு. ஸோ பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பிக் வந்து சூப்பராக இருக்குல்ல, ஃபஸ்ட்டு இந்த பிக் சூப்பர். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற அந்த சம்பவம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் விஜய் காஸ்டியூம் நம்ம ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, ஏதோ ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி ஷூட்டிங் அப்டேட் கொடுத்த மாதிரி ஞாபகம், அதெல்லாம் ரெஃபர் பண்ணி பார்க்குறேன். ஸோ இருந்தாலும் ஏன்னா அவர் காரில் போகும்போது இந்த ஷர்ட் நல்லா இருக்குல்ல, டிஷர்ட்டு, இதனோட அப்டேட் நமக்கு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி ஞாபகம். ஸோ இருந்தாலும் இது ஃபியூ டேஸ் முன்னாடி எடுத்ததா இல்லை இன்றைக்கி எடுத்ததா அப்படிங்கிறது ரெஃபர் பண்ணி சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள், yes the plan is on, உங்களுடைய கருத்துக்கள்.